அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த 7 நாட்களோட கிரகநிலைப்படி ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியும் மிதுன ராசிக்காரர்களின் பொதுவான குணத்தை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. புதன் பகவான அதிபதியாக கொண்ட காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் என்பது அல்லது இவர்களின் இயல்பும் இரட்டைத்தன்மையாகவே இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவெடுக்கும் முன்னாடி 100 முறை யோசிப்பாங்க. அதே போலதான் செஞ்சு முடித்த வேலை தொடர்பாகவும் பல முறை தான் செஞ்சது சரியா தவறான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள், திறமைகள் என பலவற்றையும் தரக்கூடியவங்க இந்த புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசியின் இயல்பையே எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட செயலில் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. ரொம்பவே இனிமையாகவும் மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. அதனால சமூகத்தில் பிறரால் அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க மாறுவாங்க. மிதுன ராசினர் கேலி கிண்டல் செய்யறதுல வல்லவங்களா இருப்பாங்க. அதோட தன் கருத்தை தெரிவிக்கிறதுல முன்னோடியா இருப்பாங்க. இதனால எளிதாக காதல் மற்றும் திருமணம் அமையுமே உங்களுக்கு. இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் கூட இவர்களின் இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமா பலரின் இதயங்களை வெல்லுவாங்க. அதனால காதல் வாழ்க்கை ரொம்பவே இனிமையா இவங்களுக்கு இருக்கும். தங்களின் காதலை வெளிப்படுத்த அதிக நேரம் எடுத்துக்குவாங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கையில தன் துணைக்கு முழு ஆதரவையும் அவங்களோட அதிக நேரத்தையும் செலவிட இவங்க விரும்புவாங்க. துணையின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியவங்கிறதால இவங்க கிட்ட காதல் எப்பவுமே பெருக்கெடுத்து ஓடும். மிதுன ராசியினர் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே குடும்பத்தினருடன் கருத்து பரிமாறிக்கொள்வாங்க. அவர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுவாங்க. நண்பர்களிடம் விசுவாசமா இருப்பாங்க. மிதுன ராசியில பிறந்த பெண்கள் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருப்பாங்க. காற்று ராசிங்கிறதால இவர்களின் மனம் ஒரு இடத்துல நிலைக்காது. அடிக்கடி தன் முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அலைபாயக்கூடிய மனசோட இருப்பாங்க. பெண்களுடன் சகவாசத்தால நல்லதையா அல்லது கெட்ட விஷயத்தையோ அவசரப்பட்டு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க தங்கள் திருமண வாழ்க்கையில கவனமாக முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசியை சேர்ந்தவங்க புத்திசாலித்தனமாகவும் புரிஞ்சு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனால நிதி விஷயத்துல சிறப்பான கட்டுப்பாடு இருக்கும் அவங்க கிட்ட.
அது மூலமாக சிறப்பாக சேமித்து பணத்தை பெருக்கும் கூடிய நினைப்பாங்க. இவங்க எடுத்த வேலையை அறகுறையாக விட்டு போக மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு அலாதி குஷி இருக்கும். ஒரு வேலையை தொடங்கி செய்வாங்க, அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை கவனிக்க போயிடுவாங்க. அதையும் முடிக்க மாட்டாங்க. பிறருடன் சேர்ந்து பணியாற்றினால் இவர்களின் அறிவாற்றல் பிரகாசிக்கும். தாங்க சொன்னதே சரின்னு சாதிக்கும் மனப்பான்மை கொண்டவங்களாவும் ஓரளவுக்கு தாராள குணமும் பெற்றிருப்பாங்க. முற்போக்கு சிந்தனை இருந்தாலும் கூட பழமையை விடாம இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 7 நாட்கள் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, திட்டமிட்டு வெற்றி பெற வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி புதனும் 6, 11ஆம் அதிபதி செவ்வாயும் இருப்பது கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணியை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. வேலையாட்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறைய துவங்கும். தொழில் உத்தியோகத்துக்காக வெளியூர் வெளிநாட்டுக்கு இடம்பெயர வாய்ப்பு உண்டாகுதுங்க. விண்ணப்பித்த கடன் தொகையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. வைத்திய பலன் தருங்க. நோய் தாக்கம் குறையும். கூட்ட தொழிலில் இருக்கிறவங்க விழிப்புடன் செயல்படுறது ரொம்ப அவசியம். சுயஜாதக வலிமைக்கு ஏற்ப திருமணத்திற்கு வரனமையும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் வெற்றிகரமாக முடிய போகுது. சித்தப்பா, மூத்த சகோதர சகோதரிகள் உதவியால சில நல்ல காரியங்கள்லாம் உங்களுக்கு நடந்தேறும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். நீங்க புதிய சொத்துக்கள், வாகனங்கள் வாங்கி மகிழ போறீங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் கேட்கறது மேலும் நன்மையை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும். மேலும் இந்த வாரம் நன்மையான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்கள்ல வேலை கடினமா இருக்கும். சில இடங்கள்ல சுலபமா வேலை முடியும். உத்தியோக ரீதியா உயர்வும் செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்துல பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகள்லாம் நிதானமா நீங்க ஈடுபடணும். குடும்பத்துல இருந்து வந்த இடையூறுகள்லாம் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால சில பிரச்சனைகள்லாம் வரலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரங்க இந்த வாரம். குடும்பத்தில இருந்து வந்த சில சிக்கல்கள்லாம் மறைய போகுது. பிள்ளைகளால் பாதிப்புகள்லாம் உண்டாகலாங்க. நண்பர்களின் உதவி உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பொருளாதாரத்தை உயர்த்துறதுல அக்கறையாக இருக்கணும். நீங்கள் அதிகமாக பாடுபடணும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைத்து பெருமை அடைய போகிறாங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கணும் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறதால பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவுகளில் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்டக்கூடாதுங்க. இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபடணும். பண விஷயத்துல மிக நிதானமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். நீங்கள் சிவபெருமான வழிபட்டு வர தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடந்தேறுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் மதிப்பு மரியாதையும் கூட போகுதுங்க. அவர்களால் அவர்களின் மூலமாகவும் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டாக போகுது. உடன் பிறந்தவர்களின் வருகை மனசுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கான சூழ்நிலை கனிந்து வரப்போகுது. சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் இந்த வாரம் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாக போகுது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்கள் வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமை இழக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சா மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்துக்கோங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்பட போகுது. வார பிற்பகுதியில் ஓரளவுக்கு நிலைமை சரியாகுங்க. கணவரின் மூலமாக பணவரவுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மேலும் வார தொடக்கத்தில் வேலையில் எந்த கவனக்குறைவும் தவிர்க்கணும் நீங்கள். மேலும் உங்கள் எதிரிகளின் உங்கள் திட்டங்களை சீர்குலைக்க முயற்சிக்கலாம். அதனால் அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. வாரத்தின் நடுவில் ஒரு வீட்டு பிரச்சனை உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மேலும் ஒரு செல்வாக்கு மிக்க நபர் அதை தீர்க்கறதுல குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்க முடியும். இந்த நேரத்தில் தேவையற்ற சச்சரவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வேலை தொடர்பான பயணம் நன்மையை தருங்க உங்களுக்கு. காதல் உறவுகள் சாதாரணமாகவே இருக்கும். மேலும் உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்கள் துணையின் உடல் நலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படலாம். அது அவங்களுக்கு நல்லது. இந்த வாரம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் மிக வலுவானதாக அமையுதுங்க. எல்லாவற்றிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், பணவரவுல திருப்தி ஆகியவை இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகுங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு தான் காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். லாபம் அதனால கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது. புதிய வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலமா பெருமை ஏற்பட போகுதுங்க. உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள்லாம் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிக்கிறது நாட்டம் அதிகரிக்கும் உங்களுக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள்லாம் சாதகமாக நடந்து முடியும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. பாராட்டுகள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். மேலும் மிருகசீரிஷம் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் சில காரியங்கள்லாம் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். மேலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் குரு பார்வையுடன் ஆட்சியாக சஞ்சரிக்கும் செவ்வாய் எடுக்கும் வேலைகளில் லாபத்தை உண்டாக்குவார். பொன் பொருள் பூமி என்று வாங்கிட வைப்பார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மேலும் நீங்கள் ஆண்டாள் அழகரை வழிபட நினைத்த வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமாங்கிற சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம்.
ராகு சஞ்சாரத்தால் வாழ்க்கையில பிடிப்பு ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்குனாலும் கூட ராசிநாதன் பலத்தால் பாதிப்பை உண்டாக்காம காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இந்த வாரம் பலன் தரப்போகுதுங்க. மேலும் ராகுவும் கேதுவும் முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. பணப்புழக்கத்தை அதிகரிப்பாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள்லாம் மறைய போகுது. சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதம் ஏற்பட போகுது. யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்னாடி ஆலோசனை செய்யறது ரொம்ப அவசியம். மேலும் குரு பகவானால குடும்பத்தில் இருந்த நெருக்கடியெல்லாம் நீங்குங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரும். இழுபறி வேலையெல்லாம் நல்லபடியாக முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள்லாம் வந்து சேரும். மேலும் நீங்கள் நரசிம்மர வழிபாடு செய்கிறது மூலமாக நன்மைகள்லாம் வந்து சேரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.